கோவையில் போதி மனநல மருத்துவமனை ஏப்ரல் 13ஆம் தேதி துவக்கம் விழா. கோவை துடியலூரில் உள்ள உமாதேவி மருத்துவமனையில் புதிதாக போதி மைண்ட் கேர் மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது. மனநலத்துக்கும் ஆரோக்கியத்திற்கும் அர்ப்பணிப்பு உணர்வோடு சிறப்பான கவனிப்புடன் இது துவங்கப்பட்டுள்ளது. புதுமையான சிகிச்சையும் இங்கு மேற்கொள்ளப்படவுள்ளது. முழுமையாக குணமடைதல், நலமுடன் வாழ்தலை நோக்கமாக கொண்டு பல்வேறு சிகிச்சை முறைகளை இது மேற்கொண்டுள்ளது. அதிநவீன தொழில்நுட்பத்துடன் அனைவரும் பயன்பெறும் வகையில் உயர்தர சிகிச்சையையும் தரவுள்ளது. இதில் போதி மனநல மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ராஜா நடராஜன், பேஷண்ட் சேஃப்டி மற்றும் குவாலிட்டி துறையின் இயக்குனர் மருத்துவர் ஸ்ரீதேவி ஆறுமுகம் மற்றும் ஸ்ட்ராட்டஜி மற்றும் கம்யூனிகேஷன் இயக்குனர் மருத்துவர் கே வசந்தகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
நான் டாக்டர் ராஜா நடராஜனுங்க, மனநல மருத்துவர், கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட்டு. ஆக்ஸ்ஃபோர்டில் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனாக இருக்கேங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் போதி மனநல மருத்துவமனை அப்படின்னு ஒரு மருத்துவமனையை உமாதேவி மருத்துவமனையில், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற உமாதேவி மருத்துவமனையில் ஆரம்பிக்கிறோங்க. இதுக்கு முக்கியமாக மூன்று விஷயங்களை நான் சொல்லணுங்க. மொதல் விஷயம் வந்து சேவிங் லைஃப்ஸ், உயிர்களை காப்பது. சரியான நேரத்தில், சரியான இடத்துல, சரியான